Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு என்ன கொஸ்டின்?
இன்னைக்கு நிறைய பேர் நடக்கும்போது Walking போகிறப்ப நடக்க முடியல, மூட்டு வலி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதுக்கு உண்டான ஏதாவது சின்ன பயிற்சி இருந்தால் சொல்லுங்கள்.
ஓகே. அதாவது நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து Walking போகிறதுக்கே நடக்க முடியல, அது அந்த மாதிரிக்கு எங்களால் நடக்க முடியல, அதனால நாங்கள் Walking avoid பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.
போகிறப்பயே நடக்க முடியல.
அதுக்கு உண்டான சிம்பிள் எக்ஸசைஸ். ஓகேயா? இப்போ அதுக்கு வந்து முதல்ல உங்கள் ரெண்டு கைகளையும் உங்கள் ஹிப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம எப்படி நடப்போம்? இந்த மாதிரி கால்களை பக்கத்தில் வச்சு நடப்போம். இப்போ வந்து இது வந்து லாங் ஸ்டெப் Walking. இது கொஞ்சம் லாங்காக ஸ்டெப்பு வைக்கணும். அவங்க நடக்கிறாங்க, நான் காமிக்கிறேன். கால்களை எவ்வளோ தூரம் ஒரு காலுக்கு அடுத்த காலையும் தூக்கி வைக்கிறக்க டைம் பாருங்கள். நல்லா கொஞ்சம் நிதானமாக லாங் ஸ்டெப் Walking வராங்க. ஓகே, அப்படியே அதே இடத்துல நின்றுட்டு கைகளை வந்து நல்லா வந்து ஆதி முத்திரை பண்ணிடுறாங்க. நின்றுக்கிட்டே ஆதி முத்திரை பண்ணி கண்களை மூடி ஒரு 10 கவுண்டிங் கொடுக்குறேன் நான். 1 2 3. மேம் ஆதி முத்திரையும் க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன் நான். தம்பை உள்ளே வச்சு கை விரல்களை ஃபோல்ட் பண்ணியிருக்காங்க. இந்த முதிரையில் நின்று நல்லா Walking போகிறப்ப நல்லா ஸ்ட்ரென்த்து கிடக்கும். ஏன் இந்த முதிரை இப்போ பண்ணுறோன்னா, உங்களுக்கு நடக்கவே முடியலை, எங்களுக்கு அந்தளவுக்கு கால் வலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது நல்லா ஸ்ட்ரென்த்தனிங் கொடுக்கும். முதல்ல உயிர் சக்தி வலுப்பெறும். ஓகே மேம், இது அப்படியே இப்போ பின்னாடி அந்த லாங் வாக்கை அப்படியே பின்னாடி போங்க. லாங் ஸ்டெப்பு, லாங் வாக் அப்படின்றத காட்டிலும் லாங் ஸ்டெப்பை அப்படியே வைக்கிறாங்க. கால்களை ஜூம் பண்ணியே காமிக்கிறேன். Okay, very good. நம்ம நார்மலாக நடக்கிறத விட கால்களை பார்த்து கேர்ஃபுல்லாக நடக்கணும் பின்னாடி வரப்போ. ஓகே மேம், இன்னும் ஒரு தடவை முன்னாடி மட்டும் வந்துடுங்க. இப்போ அவங்க கால் ஸ்டெப்பு பாருங்கள். நார்மல் ஸ்டெப்பை விட கால்களை எவ்வளோ தூரம் நீட்டி கொண்டு நடக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கிறப்ப முட்டு வலிலாம் வராது. உங்களுக்கு வந்து Walking போகிறதுக்கு நல்லா இது மாதிரி ஒரு 21 டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டா இப்போ பழையபடி என்ன ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கோங்க. ப்ரீத் வாட்சோட பலன்கள் வந்து ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி செய்கிறப்ப உங்களுக்கு வந்து Walking போகிறதுக்கே முடியாமல் முட்டு வலி கால் வலியில் சிரமப்படுறவங்க இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு முன்னே போயிட்டு அப்புறம் திருப்பி பின்னாடி போகிற வாக் அதை வந்து ஒரு 10 to 50 times செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து Walking ஆரம்பிக்கலாம். இதுலேயே அடுத்து இன்னொரு வாக் போகணும். மேம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே இப்போ அடுத்த வாக் ஆரம்பிக்கலாம். ஹீல்லையும் டோஸ்லையும் நடக்கிறாங்க. பின்னாடி போயிட்டு வாங்க. நார்மலாக பின்னாடி போய்க்கிறாங்க. போயிட்டு ஓகே, அங்கேருந்து இது வந்து உங்களுக்கு நடக்க முடியல அப்படின்னா இந்த ஹீல்லையே நின்றுக்கலாம். மேம் ஹீலில் நின்று காமிக்கிறீங்களா? குதிகாலில் மட்டும் நின்று காமிங்க. ஓகே, கால்களை இப்படி குதிகாலில் மட்டும் நின்றுக்கிறாங்க. முடிந்த அளவு ப்ராக்டிஸில் இருக்கணும். ஓகே, இப்போ குதிகாலில் நடந்து வராங்க. நடக்க முடிகிறவங்க நடந்து வரலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஓகே. அப்படியே இப்போ டோஸில் நடங்க, விரல்களில் நடக்கிறாங்க. ஓகே, மெதுவாக மேம். மேம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே இப்போ கால்களை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவு உயர்த்தி வச்சுருக்காங்க பாருங்கள். விரல்கள் மட்டும்தான் கீழே இருக்குது, தரையில் இருக்குது. இந்த மாதிரிக்கு நடக்கிறாங்க. ஓகேயா? ஓகே மேம், அப்படியே கொஞ்சம் மெதுவாக பார்த்து போகணும், கவனமாகவும் நடக்கணும். இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு வந்து Walking போகிறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். திரும்பவும் சொல்கிறோம். இப்போ நீங்கள் மேம் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு வந்து Walking போகிறதுக்கே எங்களால் முடியலன்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து கேட்கலாம், Walking போகவே எங்களால் முடியல, ஃபஸ்ட்டு சொன்னது ஓகே, ஆனால் அந்த செகண்ட் சொன்னது வந்து எங்களுக்கு குதிகாலில் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் குதிகாலில் நின்றுக்கலாம், அப்புறம் டோஸில் நின்றுக்கலாம் வித் வால் சப்போர்ட்டோட. ஒரு சுவரை பிடிச்சிட்டு குதிகாலில் நின்றுக்கலாம். மேம் நீங்கள் சுவரை பிடிச்சிட்டு குதிகாலில் நின்று காமிங்க. சைடு வைஸாக கூட நின்றுக்கலாம் மேம், சைடு வைஸாக கூட நின்றுக்கங்க.
இப்படி.
இந்த சைடு திரும்பிக்கங்க மேம். ஓகே, சுவர் பிடிச்சிட்டு குதிகாலையே நல்லா நின்றுக்கலாம். ஓகே, இப்போ வந்து அந்த மாதிரி குதிகாலில் நடக்க முடியாதுன்றவங்க இந்த மாதிரி வால் சப்போர்ட், வாலை ஒரு கையில் பிடிச்சிக்கணும். சுவரை வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு இந்த மாதிரி குதிகாலை மட்டும் நம்ம ஊனி நம்ம நல்லா நின்றுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 5 or 10 counting நின்றுக்கலாம். அப்புறம் போக போக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் குதிகாலை நடந்துக்கலாம். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா விரல்களை மட்டும் ஊனி நின்றுக்கிறாங்க வால் சப்போர்ட்டோட. இந்த மாதிரி நின்றுக்கணும். ஒரு 1 2 3 4 5 6. ஓகே மேம், ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கலாம் பழையபடி. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நடக்கிற பயிற்சிக்கு வந்து நடக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக நடக்க நல்லா வந்துடும். அவங்களுக்கு முட்டு வலி இதெல்லாம் வராது, கால்களுக்கு நல்ல பலம் கிடைக்கும். ஓகே மேம், ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.